மனிதர். ஏன்னா இரண்டு நாளா பாத்தீங்கன்னா எங்கெங்க கூப்பிடுறோமோ அங்க எல்லாமே வந்துட்டு இருக்கிறாரு. தூக்கம் இல்லாம தூக்கமே இல்லை அவருக்கு. பாத்தீங்கன்னா வண்டியில வரும்போது தான் தூங்குறாரு. எங்க கூப்பிட்டாலும் வந்து வராரு. எந்த விதமான சலிப்புமே இல்லாம வந்துட்டு இருக்காங்க. அவங்க மனைவியும் வந்திருக்காங்க, குழந்தைங்களும் வந்திருக்காங்க. குடும்பமே வந்து ஒரு ஒரு விவசாயத்தை ஒரு வாழ்க்கை முறையா மாத்திட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க இப்ப கிஷோர் ஐயா ஒரு சில வார்த்தைகள் நம்ம முன்னாடி பேசணும்னு நினைக்கிறேன்.
எங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணியிருக்கோம். ஸோ மக்களுக்காக நம்ம ஒன்றும் பண்ணது ஒன்றும் இல்லைன்னு தோணுது எனக்கு இப்போ நீங்கள் பண்ணிருக்கிறத பார்த்தா. ஸோ ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. இந்த சேலம் ட்ரிப்பு கூட சேலம் சிட்டிசன்ஸ் அசோசியேஷன் பண்ணியிருக்கிற வேலையும் வந்து மூக்கனேரி போய் பார்த்துட்டு வந்தோம். அஞ்சு வருஷத்தில் அவ்வளோ பெரிய மாற்றம் கொண்டு வர்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதான் இதையும் அப்படியே இமேஜின் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். சொல்லிட்டு இருந்தார் இப்போ செடி போட்டு போகிறோம், ஆமாம் இன்னொரு நாலு வருஷம், த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் இதுவும் அப்படி தான் ஆகிடும். அதுக்கப்புறம் மோசமாக ஜனங்களுக்கு நம்பிக்கை வரும்னு நினைக்கிறேன். ஜனங்க தான் நம்ம பெரிய பிரச்சனையே, நம்ம ஜனங்க தான். ஸோ வேற யாரோ ரிசல்ட் தெரிஞ்சுட்டா அவங்களுக்கு இப்போவே தெரியுது. அந்த சைடு வந்து நெல்லெல்லாம் அவ்வளோ நல்லா வளர்ந்துட்டு இருக்குன்னா இதோட டெஃபினட்டாக இதோட எஃபெக்ட் இருக்கும். அந்த தண்ணி நின்னதுக்கு வந்து டெஃபினட்டாக அந்த மண் ஃபர்டைலாக இருக்கும். அதை தண்ணி இருக்கும். ஜனங்க கொஞ்சம் ஓப்பன் மைண்டடாக இருந்தால் கண்டிப்பாக இங்கேயும் பண்ணியிருக்கீங்க நீங்கள். ஸோ நான் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டியது ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட கற்றுக்கிட்டு நான் அங்கே போய் செய்ய வேண்டியது நிறைய இருக்குது. பேசுகிறத விட உங்கள் நீங்கள் பண்ணியிருக்கிற வேலை பேசுது. ஸோ ரொம்ப நன்றி இங்கே என்ன கூப்பிட்டு வந்ததுக்கு. நிறைய இன்ஸ்பயர் பண்ணியிருக்கீங்க. இதை இதை திருடி இந்த ஐடியாவை திருடிட்டு போய் நாங்களும் பண்ண போகிறோம் எங்கள் ஊரில். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thanks for so much effort. இவ்வளோ பெரிய எஃபர்ட் போட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இதோட பெருசாக இன்னும் பிளான் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ அடுத்த வாட்டி வந்தப்போ அங்கே வரேன். Thank you. நன்றி.